நடிகர் கருணாஸ் பப்பில் டான்ஸ் ஆடுற இந்த வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. முக்குலத்தோர் புலிப்படை என்கிற கட்சிக்கு தலைவராக இருக்கிறவரை ஜாதி மத பேதமின்றி செயல்படுகிறோம்னு சொல்ற திமுக எப்படி ஆதரிக்கலாம்? இப்படி பொறுப்பில்லாம குடிச்சிட்டு குத்தாட்டம் போடுறவரு நமக்கெல்லாம் எப்படி அட்வைஸ் பண்றாருன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இணையத்துல நிறைய பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த போரை நிறுத்தினதுக்கு ஸ்டாலின் அவர்கள் நடத்திய பேரணி தான் காரணம்னு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கருணாஸ் திமுக மேடையில் சொன்னது குறிப்பிடத்தக்கது.